ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி உருளைக்கிழங்கு வச்சு ஒரு வத்தல் தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கால் கிலோ ஜவ்வரிசி ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்து தோல் சீவி எடுத்துக்கலாம். சீவி வச்சுருக்க உருளைக்கிழங்க இந்த கேரட் சீவுற கட்டையில் நல்லா சீவி எடுத்துக்கலாம். எல்லா உருளைக்கிழங்கையும் நான் பெருசாக இருக்கும்ல அந்த இதில் வந்து சீவி எடுத்துக்கிறேன். துருவி வச்சுருக்க உருளைக்கிழங்க நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு ஒரு குக்கரில் நம்ம ஊற வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அந்த ஜவ்வரிசியை வந்து எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். வத்தல் செய்கிறதுக்கு பாத்திரத்தில் சேர்த்து கைவிடாமல் நல்லா கிண்டி தான் பண்ணுவாங்க. ஆனால் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், அந்த சிரமமே இல்லாமல் குக்கரில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செமையாக இருக்கும். கழுவி வச்ச உருளைக்கிழங்கு அது கூட சேர்த்து ஒன்றுக்கு மூணு பங்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி லைட்டாக உப்பு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வச்சா போதும். இப்போ வந்து குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து மறுபடியும் அடுப்பில் கொஞ்சம் வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்ச பச்சை மிளகாயை கொதிச்சிட்ருக்குது பார்த்திங்களா குக்கரில், அது கூட சேர்த்துட்டு அது கூட கொஞ்சமாக சீரகம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கணும். அது இவ்வளோ திக்னஸ் இருந்தால் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே தண்ணியாக இருந்தாலும் கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ இது ரெடி ஆகிடுச்சி. இதை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் க்ரீன் கலர் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்க வேண்டியதுதான்.
க்ரீனு, ரெட்டு, ஆரஞ்சு, எல்லோ என்ன கலர் வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு கலர் தான் சேர்த்தேன். க்ரீன் கலரு, ரெட் கலர், ரெண்டு கலர் தான் சேர்த்துருக்குறேன். கலர்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறது வந்து ஆப்ஷன் தான். வேணுங்கிறவங்க அது மாதிரி சேர்த்துக்கலாம், வேணாங்கிறவங்க ப்ளெயினாகவே போட்டு எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ இந்த வடகத்தை வந்து நான் மொட்டை மாடியில் தான் காய வைக்கிறேன். இந்த வடகத்தை வந்து ஃபேன் காற்றுலையும் காய வைக்கலாம். அப்போ என்ன பண்ணணும், நைட்டு ஃபுல்லாக ஃபேன் போட்டு விட்டால் போதும். ஒரு அதுனா டூ டேஸ் ஆகும். மொட்டை மாடியில் காய வச்சா ஒரு நாளே காய வச்சிடலாம். சீக்கிரமாக இது காஞ்சிரும். இப்போ பார்த்திங்கன்னா எல்லா வடகத்தையும் போட்டாச்சு. இந்த வத்தல் பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு சிப்ஸு சாப்பிட்றோம் பார்த்திங்களா, அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you thank you for வாட்சிங்.